உழவர்கள் உன் கண்ணு முன்னாடி டெல்லியில வந்த பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி உளுந்து உளுந்து செத்துக்கிட்டு இருக்கிறான் நீ என்ன தைரியமும் திபுரும் இருந்தா ஒரு துபாயில போய் ஒரு ராமர் கோயில போய் சுண்டல் விட்டுக்கிட்டு இருப்ப என்ன ராமன் தானே முக்கியம் பொட்டாட்டியை காப்பாற்ற வக்கில் ஒரு ராமனுக்கு போய் கோயிலை கட்டிக்கிட்டு இருக்கிற காலமெல்லாம் சீரிய சாகடிச்சு நாசம் பண்ண பண்ணி உனக்கு இஷ்டம் இருந்தாக்க நீ விபீஷனோட போய் சேருன்னு சொன்ன ஒரு ராமனுக்கு கோயிலா யார் இங்க இருக்கிற பெண்கள் யோசிக்கணும் உங்களை எல்லாம் என்ன கேவலப்படுத்திருக்கானுங்க அவனுங்க ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த த திரௌபதி முர்முங்கிறவங்கள வந்து என்னை கேவலப்படுத்தி எவ்வளோ அசிங்கப்படுத்தி ஆபாசப்படுத்திக்கிட்டு இருக்காங்க இப்படிப்பட்ட கூட்டம் எப்படி நடிக்கிறது எந்த தைரியத்தில் நடிக்கிது நீ என்னையா ஓட்டு போடுறது நான் என்னையா ஜெயிக்கிறது நான் ஜெயிச்சிட்டேன் எனக்கு ஓட்டிங் மிஷின் இருக்குது நான் சொல்கிற மாதிரி எல்லாம் சிம் கார்டை மாத்தனா போதும் உங்கள் ஃபோனை எடுங்க ஒரு பட்லாம் தின்னா அந்த சிம் கார்டு வெளியே வந்துடும் அது அந்த உங்கள் ஃபோனை எடுத்துட்டு ஏன் சிம் கார்டை உள்ள போட்டால் உங்கள் போன் உங்களுது சிம் கார்டு எடுது ஏன் நம்பர் தான் வரும் உங்களுக்கு அவ்வளவுதான் கே எலக்ஷன் அவ்வளவுதான் ஒரு வகையில நானும் ஐயநாதர் சாரும் தனியா கஷ்டப்பட்டு போராடி ஏழைக்கு கிண்ணருக்கு ஆளைக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு அகில இந்தியாவிலும் போறது மட்டுமல்லாம ஒரு எழுச்சி தமிழர் போன்ற ஒரு முக்கியமான தலைவர்கள் அதை கையில் எடுத்துட்டு கொண்டிருக்கறத நான் ணபோது இத்தனை வயது வரையில் நான் வாழ்ந்து அரசியல்ல நான் நேரடியாக ஈடுபடலனா கூட ஒரு அரசியல் பெண்ணின குடும்பத்தை சேர்ந்தவங்கிற முறையில் எனக்கு இருந்த ஒரு ஆதங்கம் யார் யாரோ போராடி பெற்ற வாதாடி பெற்ற உயிரை நீத்து பெற்ற ஒரு ஜனநாயகம் இப்படிப்பட்ட ஆட்களால் அநியாயமாக அழிந்து கொண்டிருக்கிறது அதை கூட தெரியாமல் மக்கள் அறியாமையில் இருக்கிறார்களே பாரதி அழகாக சொன்னான் கஞ்சி குடிப்பதற்கு அதன் காரணம் இதுவென்ற அறிவும் இல்லார் கஞ்சி குடிக்கிறது கஞ்சி இல்ல அது கூட அவனுக்கு கவலை இல்லை அது ஏன்டா நமக்கு கிடைக்கலங்கிற புத்தி கூட இவனுக்கு இல்லை இவன் இந்த பாத இந்த மா இந்த நிலைக்கட்ட நினைந்து விட்டால் நெஞ்சு பொறுக்குது இல்லையா இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை இது வந்து தோழர் ஐயநாதர் இங்கே உட்காந்து போய் பேசிட்டு உட்காந்துருக்காரு அவரும் நானும் தான் பைத்தியக்காரத்தனமாக பேசிக்கிட்டு இருந்தோம் இந்த டிவிக்கெல்லாம் போவோம் போய் உட்காந்த உடனே ஆ வந்துட்டார்யா ஏன்னா ஓட்டிங் மிஷினில் இப்போ ஃப்ராடு இருக்குதுன்னு சொல்லி பேசிட்டு போவார் இதே வேலையா போச்சு இருக்கு இப்படி தான் என்ன எங்களை சாந்தவாஸ்கார்கள்லாம் தெரியும் அவர் நல்லா ஒன்றாக்கா உட்காந்துருப்பான் என்னை பார்த்தோன்னே சொல்லுவாங்க இவனுக்கு வேறு பேச்சா வராது அதை தான் பேசிக்கிட்டு இருப்பான்னு நானும் ஐயனார் சார் ஒரு தடவை பேசிக்கிட்டேன் என்னங்க நாம் ரெண்டு பேர் தான் அங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறோமா இப்படி ஒரு பெரிய ஃப்ராடிங்க நடந்துக்கிட்டே இருக்குது இது கேட்பார் இல்லையான்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் பார்க்குறேன் திடீர்னு பார்க்குறேன் இதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடந்தது அன்றைக்கே என்னை கூப்பிட்டாங்க தலைவர் அவர்கள் சொ சொல்கிறார் நீ வரணும்னு சொல்கிறாரு அப்படின்னாங்க அன்னைக்கு என்னுடைய வீட்டில் ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்தது இங்கே பக்கத்துலேயே தான் அது நடந்தது அதனால் அன்றைக்கி வர முடியல இன்றைக்கி நான் வந்திருக்கிறேன் நான் ஒரு கல்லூரியில் ஒரு நான் ஒரு தொழிலில் நான் ஒரு டாக்டர் வைத்தியம் பண்ணுற டாக்டர் ஊசி போடுற டாக்டர் பிஹெச்டி டாக்டர் இல்லை வீ எல்லாம் போட்டு மருத்துவம் பார்க்குற டாக்டர் ஒரு கல்லூரியில் வேலை பார்க்குறேன் பொறியியல் கல்லூரியில் டாக்டராக இருக்கிறேன் அந்த பொறியியல் கல்லூரியில் மாணவர்கள் பல விஷயங்கள் செய்கிறாங்க உதாரணத்துக்கு சொன்னேன் என்னுடைய மாணவர்கள் உஃப்னு ஊதுனாக்கா சக்கரை வியாதி இருக்குதான்னு கண்டுபிடிக்கிற எல்லாம் செஞ்சு அதுக்கு பரிசெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க அவங்களுக்கு நான் தலைவராக இருக்கேன் அப்போ தான் நான் கேட்டேன் ஏண்டா ஒரு சிம் கார்டை வச்சு ஊதுனா வியாதியுமே கண்டுபிடிக்க முடியும்னா இதை வச்சுக்கிட்டு என்னென்னாலும் தான் பண்ண முடியும்னாங்க அப்போ தான் ஒரு பையன் சொன்னான் சார் வச்சுருக்கிறாங்களே இவிஎம் மிஷின் ஓட்டிங் மிஷின் ஒன்று அது பெரிய ஒரு செல்ஃபோன் தான் சார் அது அதில் இருக்கிற சிம் கார்டை எடுத்துகிட்டு இன்னொரு சிம் கார்டை போட்டா இருக்கிற தான் சார் வரும் அவ்வளோதான் சார் அது அப்படின்னா அப்படின்னா என்னடா போட்டா என்ன நீ யாருக்கு போட்டா என்ன அமித்ஷா அவர் ஓட்டு தான் ஜெயிக்கும் அந்த தான் மோடி சொல்றாரு நானூறு இடத்தில் ஜெயித்து விட்டேன் பார்லிமெண்ட்டில் அனௌன்ஸ் பண்றாருங்க எலெக்ஷன் கமிஷன் நானூறு இடத்துல நான் ஜெயிச்சுட்டேன் ரிசல்ட் அதுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணு எலெக்ஷன் கமிஷனுக்கு உத்தரவு போட்டார் ரெடியாயிடுச்சு நீங்களும் நாடா அன்றைக்கி ஓட்டு போடுற அன்றைக்கி அல்ல அந்த ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு திருவிழா மாதிரி போயிட்டு தேர் திருவிழாக்கு போகிற மாதிரி போயிட்டு வர போகிறோம் நம்ம ஓட்டுக்கு ஒரு சட்டம் கிடையாது ஒரு மரியாதை கிடையாது சீந்திரத்துக்கு ஆள் கிடையாது அது எங்கேயோ குப்பையில் போய் சேர்ந்துடும் அவங்க ஓட்டு தான் ஏற்கனவே ஷானவாசவ சாரா பேசும்போது சொன்னாங்க நீங்கள் ஓட்டு எண்ணிக்கை நடக்கும்போது நீங்கள் வேடிக்கை பார்க்கணுன்னா டிவிலெலாம் போய் உக்காந்துருப்பேன் எட்டு மணிக்கு ஓட்டு ஆரம்பிக்கும் எண்ணிக்கை பத்து மணி வரையிலும் எதிர்கட்சிகள் வெற்றி வெற்றி வந்து இருக்கும் எதிர்பார்த்தபடியே பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் மிக பிரமாதமாக வந்து பாஜக தோல்வியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது எந்த மாதிரி ஆளு தோட்ட தண்ணி போக இருப்போம் பத்து மணிக்கு எதிர்பாராத திருப்பம் பாஜக முன்னிலையில் வந்து கொண்டே இருக்கிறது பதினாறு மணிக்கு சமமாகி விட்டது இரண்டு கட்சிகளும் சமமாக பன்னெண்டு மணிக்கு முந்துகிறார்கள் நாலு மணிக்கு பாஜக வெற்றி முடிஞ்சு போச்சு இதுதான் ஒவ்வொரு தேர்தலையும் முடிவுகள் நீங்கள் இது பாருங்க சிரிச்சுட்டு போயிடாதீங்க கை தட்டிட்டு போயிடாதீங்க ஈரோடு எலெக்ஷனில் ஒன்பதரைலேருந்து பத்தரை மணி வரையிலும் முன்னணி நிலவரமே வரல நான் ஒரு டிவியில் உக்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் என்னையா நடக்குது ஒரு மணி நேரமாக முன்னிலை நிலவரமே வர்ற என்னையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அங்கே இருந்த உங்களை போன்ற ஊடக நண்பர்கள் என்ன நடக்குதுன்னு சண்டைக்கு போனாங்க கலெக்டர் ஓடி ஆடுறாரு உள்ள எல்லாம் நேர்மையா தான் நடக்குது முடியாது நாங்க உள்ள போவோம் ஆயிடுற இடத்துக்கு நாங்க ஆணை எலக்ஷன் ஆணைய ஓ இதுக்கு மேல போனா உதவி விடுவோம் வேற வழி இல்லை ஓட்டு எண்ணிக்கை நேர்மையா நடத்த எண்ணிக்கை ஆரம்பிச்சாங்க உடனே எதிர்த்து நின்று அதிமுக வேட்பாளரும் பதினொன்றரை மணிக்கு நான் தோற்று விட்டேன் இங்க ஜனநாயகம் தோற்று விட்டது எனக்கு தெரிஞ்சு போச்சு ஓட்டு எண்ணிக்கை நேர்மையான என்ன போறாங்க நம்ம ஜெயிக்க போறது இல்லை விளைவு என்னாச்சு எழுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் பாஜக கூட்டணி தோத்துச்சு எங்க அதுதான் உண்மையான நிலை அப்படி இருக்கும்போது போது இன்னைக்கு வந்து நாங்க எல்லா இடத்துலையும் ஜெயிப்பா எந்த தைரியத்தில் நீங்க சொல்றீங்க உழவர்கள் உன் கண்ணு முன்னாடி டெல்லியில் வந்து பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி உளுந்து உளுந்து செத்துக்கிட்டு இருக்கிறான் நீ என்ன தைரியமும் திபுரும் இருந்தா ஒரு துபாயில் போய் ஒரு ராமர் கோயிலில் போய் சுண்டல் விட்டுக்கிட்டு இருப்ப என்ன ராமன் தான் முக்கியம் பொட்டாட்டிய காப்பாற்ற வக்கில் ஒரு ராமனுக்கு போய் கோயில கட்டிக்கிட்டு இருக்கிற காலமெல்லாம் சீரிய சாகடிச்சு நாசம் பண்ண மணி உனக்கு இஷ்டம் தான் விபீஷனோட போய் சேருன்னு சொன்ன ஒரு ராமனுக்கு கோயிலா யார் இங்க இருக்கிற பெண்கள் யோசிக்கணும் உங்களை எல்லாம் என்ன கேவலப்படுத்திருக்கானுங்க அவனுங்க ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த த திரௌபதி முர்முங்கிறவங்கள வந்து என்ன கேவலப்படுத்தி எவ்வளோ அசிங்கப்படுத்தி ஆபாசப்படுத்திக்கிட்டு இருக்காங்க இப்படிப்பட்ட கூட்டம் எப்படி அடிக்கிது எந்த தைரியத்தில் நடிக்கிது நீ என்னையா ஓட்டு போடுறது நான் என்னையா ஜெயிக்கிறது நான் ஜெயிச்சிட்டேன் எனக்கு ஓட்டிங் மிஷின் இருக்குது நான் சொல்கிற மாதிரி எல்லாம் சிம் கார்டை மாற்றினா போதும் உங்கள் ஃபோனை எடுங்க ஒரு பட்லாம் தண்ணி தான் அந்த சிம் கார்டு வெளியே வந்துடும் அது அந்த உங்கள் ஃபோனை எடுத்துகிட்டு ஏன் சிம் கார்டை உள்ள போட்டால் உங்கள் ஃபோனு உங்களுது சிம் கார்டு எடுது ஏன் நம்பர் தான் வரும் உங்களுக்கு அவ்வளவுதான் எலெக்ஷன் அவ்வளவுதான் எலெக்ஷன் ஆக ஒரு வகையில் நானும் ஐயனாரும் சாரும் தனியாக கஷ்டப்பட்டு போராடி ஏழுக்கும் கிண்டலுக்கும் ஆளாகிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு அகில இந்தியாவிலும் போகிறது மாத்திரம் ஒரு எழுச்சி தமிழர் போன்ற ஒரு முக்கியமான தலைவர்கள் அதை கையில் எடுத்துக்கிட்டு இருக்கிற போது இத்தனை வயது வரையில் நான் வாழ்ந்து அரசியலில் நான் நேரடியாக ஈடுபடலைன்னா கூட ஒரு அரசியல் பின்னணி குடும்பத்தை சேர்ந்தவங்கிற முறையில் எனக்கு இருந்த ஒரு ஆதங்கம் யார் யாரோ போராடி பெற்ற வாதாடி பெற்ற உயிரை நீத்து பெற்ற ஒரு ஜனநாயகம் இப்படிப்பட்ட ஆட்களால் அநியாயமாக அழிந்து கொண்டிருக்கிறது அதை கூட தெரியாமல் மக்கள் அறியாமல் இருக்கிறார்களே பாரதி அழகாக சொன்னான் கஞ்சி குடிப்பதற்கில்லார் அதன் காரணம் இது என்ற அறிவும் இல்லார் கஞ்சி குடிக்கிறது கஞ்சி இல்ல அது கூட அவனுக்கு கவலை இல்லை அது ஏன்டா நமக்கு கிடைக்கலங்கிற புத்தி கூட இவனுக்கு இல்லை இந்த இந்த நிலைகட்ட மனிதரை நினைந்து விட்டால் நெஞ்சு பொறுக்குது இல்லையா அதனால நீங்க எல்லாம் வாக்கு ஓட்டு போட்ட பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா தேர்தல் ஆணைய அதிகாரிகளை கண்காணிப்போடு வைத்துக் கொள்ளுங்கள் தேர்தல் நடக்கிற அந்த எந்திரங்களை கண்காணிப்பாக பார்த்துக் கொள்ளுங்கள் ஈரோட்டில் அதை செய்தவர்கள் வெற்றி பெற்றார்கள் அதை ஏன் நாடு முழுவதும் நாம் செய்யக்கூடாது அதற்கான துவக்க விழாவாக எழுச்சி விழாவாக அதற்கான அந்த போராட்டத்துக்கான ஆரம்பமான நிலா விழாவாக இந்த விழா அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் ஒரு என்ற முறையிலே இதையெல்லாம் நாங்கள் உயிரோடு இருக்கும் செய்தால் நாங்கள் நிம்மதியாக இறப்பதற்கு எங்களுக்கு ந இதாக இருக்கும் நன்றி வணக்கம்